இதை வச்சு நம்ம நிப்பாட்டி பண்ணோம். ஏதோ மர்டர் ஆகி போச்சு, அடுத்தடுத்து என்ன ஃபர்தராக வரும், டெவலப் ஆகும், தேவையில்லை, மூடுறாங்க.
இது மாதிரி ஆகும்ல. நீ பண்ணவே நீ சப்சிக்வெண்ட்டாக பண்ணால் ரெடியாக இருப்பேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் எதையும் பார்ப்பேன், அதை பார்ப்பேன், இதை பார்ப்பேன். ஆல்ரெடி மர்டர் நடக்க போகிறேன், ரெண்டு புகார் கொடுத்துருக்கு. அதில் எந்த ஸ்டெப்புமே எடுக்கல. எடுத்திருந்தா பிரச்சனை இல்லை.
சிஎஸ்ஆர் சிஎஸ்ஆர் போட்டுருங்க.
ஆமாம், சிஎஸ்ஆர் ஸ்பெண்டிங்கு எடுத்திருந்தா பிரச்சனை இல்லை. ச சப்சிக்வெண்ட்டாக நடந்திருக்காதுல. இருக்கு நடக்க போகுது. ஒவ்வொருத்தரும் கோடிக்கணக்காக சம்பாரிச்சுக்கிருக்கேன், எதையும் பார்ப்போம்னு சொல்லிட்டேன். இப்படி ஒரு சம்பவத்தை பண்ண போகிறாங்கன்னு நாங்கள் ஆல்ரெடி கொடுத்தோம்.
ஆல்ரெடி
கலெக்டர்கிட்ட கொடுத்தோம், எஸ்பிகிட்ட கொடுத்தோம், ஏடி மைன்ஸில் எல்லாத்தையுமே கொடுத்து to forward Uthamapalayam D S P office. அப்புறம் என்ன நடந்துச்சு? எதுவுமே இல்லையில. நீங்கள் அதில் நடவடிக்கை இருந்தால் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காதுல்ல.
சொல்கிறது கரெக்ட் தான். இந்த மாற்றம் கிடையாது.
அப்புறம்
அதனால் அதை டெவலப் ஆகும்னு சொல்லி நம்ம குவாரி நிப்பாட்டி ஒன்று
அதுக்கு பின்னாடி சப்சிக்வெண்ட்டாக ரெண்டு போராட்டம் வேறு பண்ணியிருக்கு. அதையும் அதையுமே கன்சிடர் பண்ணல. ஏன்னு சொன்னால் ஏடி மைன்ஸு என்ன சொல்கிறாரோ அதுதான் க கலெக்டர் கேட்பார். கலெக்டர் என்ன சொல்கிறாரோ எஸ்பி அதான் கேட்பார். எஸ்பி என்ன சொல்கிறாரோ உங்கள் டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் அதானே கேட்குறாங்க.
ஸ்ட்ராங்காக சொல்லணும் இன்ஸ்பெக்டர்.
அப்போ இந்த மர்டருக்கு நீங்கள் தான், அரசாங்கம் தான் பொறுப்பேற்கணும். ஏடி மைன்ஸு காவல்துறை நீங்கள் நாங்கள் ஆல்ரெடி இப்படி பண்ண போகிறாங்கன்றது புகார் கொடுத்துருக்கு.
நான் என்ன சொல்கிறேன், ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் மட்டும் ஃபைல் பண்ணி இல்லை இல்லை அது அந் அந்த வழி தனியாக போகட்டும்.
ஹைகோர்ட்டில் நாங்கள் பண்ணுவோம், பண்ணி நாங்கள் ஸ்டாப் பண்ணுறோம். ரெண்டாவது விஷயம். ஆ
அது வந்து எங்களுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நம்ம முட்டு கொடுத்தது மாதிரி.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இதை.
நாங்கள் ச அது அது இல்லை, நாங்கள் சப்சிக்வெண்ட்டாக கொடுத்ததை ஏன் நீங்கள் எடுக்கலை? இந்த மர்டர் நடந்ததுக்கார நீ நீங்கள் தான் வேணாம். மீண்டும் மீண்டும் அதே வார்த்தையை சொல்லிக்கிட்டு மீண்டும் வந்து மக்களை வந்து சரி திசை நீங்கள் போங்க அதை பண்ணுறோம். அந்த காம்ப்ரமைஸ் பேச்சுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. எங்களுக்கு குவாரியை சீல் வச்சு மூடுங்க. இப்போ ஃபர்தர் நாங்கள் மூணு கோரிக்கை வச்சுக்கோ, அதை வந்து பண்ணி கொடுத்தா மட்டும் தான் வெளியேற முடியுமே தவிர்த்து இல்லை நாங்கள் அப்படித்தான் பண்ணுவோம் பாடி.
ஒதுக்கப்பட்ட அந்த குவாரியை வந்து இப்ப என்ன பண்றாங்கன்னா, வியாபார நோக்கத்தோட ஒரு கேரளா மலையாளிகளுக்கு அந்த குவாரியை பூரா சப்சிடி கொடுக்குறாங்க. கொடுத்து அங்க வந்து வெடி வெடிக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு. ஆனா வெடி வச்சு தான் பாறையை உடைக்கிறாங்க. அதே போல கனரக இயந்திரங்களை வச்சு இப்ப
தம்பி ஒரு தம்பி.
கனரக இயந்திரங்களை வச்சு நாங்க வந்து கல்லை உடைச்சிருக்காங்க சார். உடைச்சு அந்த கல்லுகள் எல்லாமே வந்து கேரளாவுக்கு தான் போயிட்டு இருக்கு. என்ன நோக்கத்துக்காக வந்து அந்த கொத்தடிமைகளுக்கு அந்த ஒதுக்கி கொடுத்தாங்களோ அந்த ஆறு குவாரிகளையும் அது எல்லாமே வயலன்ஸ் மீறிட்டாங்க. மீறி இன்னைக்கு இந்த கொலை நடந்ததுக்கான காரணமே வந்து என்னன்னா, அந்த கேரளா மலையாளி கொடுக்குற பணம், அது அளவுக்கு அதிகமாக பணம். இவங்கெல்லாம் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இவங்க கல் உடைச்சு சம்பாதிக்க வேண்டிய காசை வந்து அவன் மொத்தமாக கொடுத்து சப்ளிஸ் எடுத்துட்டான். எடுத்துட்டு இவ்வளோ மிஷினரி வச்சு டாரஸை வச்சு இங்கேருந்து உடச்சி கேரளா கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஏ டு ஜெட் செலவு எல்லாமே அவன் தான் கேரளாக்காரன் பார்த்துட்டு இருக்கான். அப்போ இவங்க உட்காந்து வருமானத்தை பார்த்துட்டு இருக்காங்க. இது வயலன்ஸ்னால இதை வந்து நாங்கள் என்ன சொல்றோம், இப்போ கல்குவாரியை உடனடியாக மூடணும் சார். அதே போல இந்த கல்குவாரி இந்த கொலை நடந்ததுக்கான மூல காரணமே வந்து மலையாளி உள்ள வந்தனால தான். அப்போ இந்த வழக்கில் வந்து ஏற்கனவே ஒரு பத்து பேர் வந்து வழக்கில் வந்து எஃப்ஐஆர் போட்டுருக்காங்க. இந்த வழக்கில் வந்து யார் யார் வந்து அந்த குவாரியை வந்து சப்ளிஸ் எடுத்து நடத்தினாங்களோ அந்த அந்த மலையாள கும்பல் எல்லாத்தையும் வந்து இந்த வழக்கில் சேர்க்கணும் சார். அவங்க முழுக்க முழுக்க நாங்கள் கொலை குற்றம் சட்டப்படுறது அவங்க மேலே தான் சட்டம், அவங்கள வழக்கில் சேர்க்கணும். அதே போல் எங்களுக்கு உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டியது, இப்போ இந்த டயத்தில் வந்து அந்த குவாரியில் வந்து டாரஸ் நிற்கிது, இட்டாச்சி நிற்கிது, எல்லாமே நிற்கிது. அவங்க மிஸ்டர் கேரளா வண்டி கூட பதிவு கொடுத்துருக்காங்க. அது உடனடியாக வருவாய்த்துறை வந்து எங்களுக்கு கைப்பற்றி கொடுக்கணும்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ஃபார்வர்ட் பிளாக் தொண்டனை கொலை செய்த குற்றவாளியை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கொலை கொலை செய்த குற்றவாளியை கைது செய், கைது செய். என்னாச்சு? உத்தமபாளையம் தாசில்தார் எங்கே போனார்? எங்கே போனார்? உத்தமபாளையம் தாசில்தார் எங்கே போனார்? எங்கே போனார்? தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கேரள மாநிலத்துக்கு, கேரள மாநிலத்துக்கு நம்முடைய கனிம வளத்தை விற்பதற்கா தமிழ்நாடு அரசு, விற்பதற்கா தமிழக அரசு? விடமாட்டோம்.
நீதி பெறுவரை விடமாட்டோம். இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. இழுத்து மூடு, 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 இழுத்து மூடு. வெட்டி கல்குவாரியை, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு.
தமிழ் அரசு, தமிழ் அரசு, தமிழ் அரசு, தமிழ் அரசு, தமிழ் அரசு, தமிழ் அரசு. நடவடிக்கை, நடவடிக்கை. துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, வாழ்க்கை துணை போகாதே, வாழ்க்கை துணை போகாதே.